ஹலோ வணக்கங்க. இப்போ காரைக்குடி வந்திருக்கோம். காரைக்குடியில் வந்து புகழ் வாய்ந்த 1000 ஜன்னல் வீடு தாங்க. 1000 ஜன்னல்கள் உள்ள வீடு தான், தெரிஞ்சுங்க. வெங்கடாஜலபதி துணை, நாராயண விலாஸ். ஓகே, இந்த வீட்டு முன்னால் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நகரத்தார் மக்கள் வந்து 1000 ஜன்னல்கள் கட்டி வாழ்ந்திருக்காங்கன்னு தெரியுது. இது அப்புறம் தான் ஃபேமஸாக உள்ள வீடு தான் இது வந்து. இப்போ யாரும் உள்ளே போகிறதுக்கு not allowed இங்கே வந்து. அதனால் வெளியே இருந்தே வீடியோ போட்டிருக்கோம். இந்த தெரு அந்த தெரு வரைக்கும் இருக்குது. சைடில் போய் பார்க்கலாம் வாங்க, அப்படியே சைடில். பாருங்க, 1000 ஜன்னல்கள். பல ஜன்னல்லாம் டேமேஜ் ஆகியிருக்கு. இது சைடு கேட்டு. காரைக்குடி 1000 ஜன்னல் வீட்டில் இருக்கிற சைடு கேட்டு தாங்க. பாருங்க, எத்தனை ஜன்னல் இருக்கு பாருங்க. இந்த தெரு அந்த தெரு வரைக்கும் இருக்குங்க. நீளம் போயிட்டே இருக்கும் போல் இருக்கு. பாருங்க, எச்சரிக்கையை சொல்லியிருக்காங்க பாருங்க. 1000 ஜன்னல் வீடு, 1000 ஜன்னல் வீடு உலக மக்களை கவரும் தமிழர் செட்டிநாட்டு கட்டிடக்கலை காரைக்குடியில் கம்பீரமாக நிற்கிறது. ஓகே, இந்த செட்டிநாட்டு கட்டிடக்கலைக்கு இந்த வீடு வந்து ஒரு உதாரணம். நீங்களும் காரைக்குடிக்கு வந்து அவசியம் பாருங்கள். முன்னால் போய் பேசலாம். பாருங்க, அதெல்லாம் நானே ஆச்சரியப்பட்டேன், எப்படி 1000 ஜன்னல் இருக்குன்னா நிச்சயம் இருக்கும் போல் இருக்குங்க. அந்த தெரு வரைக்கும் இருக்குது. இளம ஒரு அரண்மனை மாதிரி இருக்கு வீடு. நீங்களும் காரைக்குடி வந்து அவசியம் இந்த வீட்டை பாருங்கள், பார்த்து ரசியுங்கள். செட்டிநாட்டு கட்டிடக்கலைக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நன்றி.